தெரிந்த ஊழியக்காரருடைய நண்பர் அவர் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவருடைய நண்பர் கூட அவர் வீட்டுக்கு போயிருக்கிறார். ஒரு வேலை கொடுத்தா நல்லா இருக்குமே கொஞ்சம் சொன்னோன்னா ஃப்ரெண்டு வந்து கூட்டு போயிருக்காங்க. தன்னுடைய தகப்பனாரிடத்துல இவர் அறிமுகப்படுத்துறாரு. He is beggar, இவன் ஒரு பிச்சைக்காரன், உனக்கு நாம ஏதாவது வேலை போட்டு கொடுத்தாதான் உண்டுன்னு சொல்லி பிச்சைக்காரன் சொல்லி தன்னுடைய தகப்பனிடத்தில் அறிமுகப்படுத்துகிறார். இந்த வார்த்தையை கேட்ட உடனே ஒரு நெஞ்சில மார்பிள அடித்து சொன்னார், ஆமா ஆண்டவரே, நான் பிச்சைக்காரன். ஆமா ஆண்டவரே, என்கிட்ட ஒண்ணு இல்லைதான் ஆண்டவரே, இந்த மனுஷங்க பேசுற அளவுக்கு நான் இருக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணீரோடு மார்பிள அடித்து சொல்லிட்டு வந்தாராம். அந்த வார்த்தைக்கு அப்புறம் இந்த மனுஷனுடைய வாழ்க்கை மாறுகிறது. எந்த மனுஷன் பிச்சைக்காரன் என்று அறிமுகப்படுத்தினானோ அந்த மனுஷனுடைய குடும்பம், அந்த மனைவி, அந்த மனுஷங்க எல்லாம் அதே மனிதனுக்கு கீழே வேலை பார்க்கிற அளவுக்கு என் தேவன் வாழ்க்கையை புரட்டி போட்டு விட்டார். அதனால யாரையும் தலைகுறைவா பேசாதீங்க. உங்க கணவரா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், உங்க பிள்ளைகளா இருக்கலாம். இந்த வார்த்தையை பிரசங்கம் பண்றாரு. அந்த இடத்துல கதறி நானே அழுதுட்டேன். அந்த மனுஷனால் அந்த வார்த்தையை தாங்க முடியல. அந்த இடத்துல மார்பில் அடித்து அழுகிறா. ஆமா ஆண்டவரே, நான் பிச்சைக்காரன் தான். இந்த வார்த்தையை கேட்ட ஆண்டவர் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு விட்டா. இன்னைக்கு உயர்ந்த ஸ்தானத்துல பெரிய கம்பெனியை நடத்துறவருக்கு அந்த மனுஷனை மாற்றி விட்டா. வசனம் சொல்லுகிறது, எந்த மனுஷனையும் தாழ்த்தவும் எந்த மனுஷனையும் உயர்த்தவும் அவராலே ஆகும். இன்னைக்கு நீங்க கஷ்டப்படலாம், அநேக மனிதருடைய வார்த்தைகள் உங்களை காயப்படுத்தலாம். யாருக்கு முன்னாடி காயப்பட்டு நிற்கிறீர்களோ அவர்களுக்கு முன்பாக என் தேவன் உங்களை உயர்த்துவா, உங்களை மகிமையான ஸ்தானத்தில் நிறுத்துவா. நல்ல கரங்களை தட்டி, ஆம் ஆண்டவரே, அந்த மனுஷனை சொன்னது போல நானும் சொல்லுகிறேன், இன்னைக்கு என்கிட்ட ஒண்ணும் இல்லதா, எல்லாம் தருகிற தேவன் என்னோடு இருக்கிறார்.